ஸோ வணக்கம்ப்பா கேமர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரியல் லைஃப்ல நடந்த சில முக்கியமான இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி அதை இன்ஸ்பயர் பண்ணி உருவாக்கப்பட்ட மூவிஸ் அப்புறம் இந்த சீரீஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்ட கேம்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, என்னதான் அது ட்ரிபிள் ஏ கேமாக இருந்தாலும் இல்லை ஒரு சாதாரண மொபைல் கேமாக இருந்தாலும் அதில் சில கேம்ஸை நம்ம பயங்கர ஃபன் பண்ணி ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் அந்த கேமுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கொடூரமான உண்மை சம்பவம் தெரிய வர்றப்போ இதையா வச்சு இந்த கேமை உருவாக்குனாங்கன்னு நமக்கே கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடும். ஸோ இன்னைக்கு அப்படி உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்ட கேம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். இப்பவே சொல்லிட்டேன், நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு ரொம்பவே கொடூரமான பயங்கரமான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் இதுல ஒரு சில கேம்ஸையும் உருவாக்கியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணலையோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க நம்ம ஃபேமிலி லைக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி இந்த ஒரு வீடியோவை யூடியூப்காரனே ஒரு 4-5 பேருக்காவது ரெக்கமெண்டேஷன்ல காட்டுவான். ஸோ பார்த்து பண்ணிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வரிசையில முதல்ல நம்ம பார்க்க போற கேம் அவுட்லாஸ்ட் 2. இது ஒரு first person psychological horror game. இந்த மாதிரி 2017 தான் இந்த ஒரு கேம் வெளிவந்துச்சு. கேமோட ஆரம்பத்துல பிளேக்ஸ் கேம்குள்ள இவர் ஒரு கேமராமேன், இவரோட வைஃப் லின், இவங்க இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு மர்மமான இடத்த இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஹெலிகாப்டர்ல போயிட்டு இருப்பாங்க. கேமோட ஆரம்பத்திலேயே அந்த ஹெலிகாப்டர் கிராஷ் ஆயிடும். எங்க இருந்து பிளேக்ஸ் அந்த இடத்துல இருந்து தன்னோட வைஃபை தேடி கிளம்பியிருப்பாரு. அந்த நேரம் தான் ஒரு விசித்திரமான கிராமத்தை அவர் வந்து சேருவாரு. அந்த இடத்துல இருக்க மக்கள் எல்லாரும் தனக்கு தானே புலம்பிக்கிட்டு பாக்குறதுக்கே பயங்கர வினோதமா பிளேக்ஸ கொல்றதுக்காக கொலவெறியோட துரத்திக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ இவனுங்க இப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, சுலைவன் நாத் இவன் இந்த கேம்ல ஒரு பிரீச்சர், அதாவது சமய போதகர். இவன் இந்த மாதிரி அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாத்துட்டையும் ஒரு கல்ட்டை வழிபட சொல்லி கடவுள் பேரால தான் என்ன சொன்னாலும் தட்டாம செய்யற அளவுக்கு அவங்க மனச பேசியே மாத்தி வச்சிருப்பான். இந்த ஒரு கேரக்டரை சும்மா இந்த கேம்குள்ள வைக்கணுமேனு வச்சிருக்க மாட்டாங்க. இதே மாதிரி ரியல் லைஃப்ல ஒரு பிரீச்சர் உண்மையாவே இருந்திருக்கான். அவனோட பேச்சை கேட்டு நூத்துக்கணக்கான பேர் இறந்தும் போயிருக்காங்க. நம்ப முடியல. சரியா 1955ல ஜிம் வேரன் ஜோன்ஸ் இந்த ஒரு ஆளு தன்னைத்தானே கடவுள்னு சொல்லி ஒரு சர்ச்சை திறக்கிறாரு. சரி, கடையை திறந்தாச்சு, ஆளுங்கெல்லாம் வரணும்ல. இந்த நடக்கவே முடியாதவங்களெல்லாம் நடக்க வைக்கிறது இந்த மாதிரியான உருட்டு வேலைகளை செஞ்சு தன்னைத்தானே ஒரு மேஜிக்கல் ஹீலரா, அதாவது கடவுளா காட்டிக்கிறாரு. முக்கால்வாசி இவரோட ஆதரவு யாருக்கு இருக்கும்னா இந்த கருப்பின மக்கள். ஸோ அவங்களுக்கு சாதகமா பேசி இப்படி எல்லாத்தையும் தான் பக்கம் கொண்டு வந்து சர்ச்சுக்குள்ளேயே நிறைய இல்லீகலான வேலைகளை இந்த ஒரு ஆள் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. தான் பண்ண தப்புகளை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி அவரை வழிபடுற ஆளுங்க கிட்ட நான் இப்போதான் கடவுள்கிட்ட கான்வர்சேஷன் முடிச்சுட்டு வந்தேன், அவர் மேல இருக்க சொர்க்கம் மாதிரியே இங்க பூமியில இருக்க சொர்க்கத்துக்கு எனக்கு வழிகாட்டியிருக்காரு, நான் மட்டும் அங்க போய் என்ன பண்ண போறேன், நீங்க எல்லாரும் என் கூட வரணும்னு சவுத் அமெரிக்கால இருக்க கயானா அந்த இடத்துல 3000 ஏக்கரை வாங்கி ஒரு ஊரையே இவர் உருவாக்குறாரு. இங்க இருந்து ஜோன்ஸ் அங்க நிறைய மக்களை அனுப்பி வாழ வைக்க அப்பாடா இன்னையில இருந்து எல்லாம் சொர்க்கத்துக்கு போறோண்டான்னு அந்த இடத்துக்கு போன மக்கள் எல்லாருக்கும் அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு ஜோன்ஸ் தன்னை ஏமாத்திருக்காருன்னு. வந்த மக்கள் எல்லாத்தையும் கடுமையா வேலை வாங்குறது, சண்டே கூட லீவ் இல்லாம வழிபடணும்னு அவங்கள கட்டாயப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க எப்படி இந்த ஜோன்ஸ் மூலமா மக்கள் எல்லாரும் கொடுமைப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் அமெரிக்க அரசாங்கத்துக்கு தெரிய வந்திருக்கு. இதனாலேயே அவங்க லியோ ரெயின் அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் மேனோட தலைமையில ஒரு தனிப்படை அமைச்சு ஜோன்ஸ் டவுனை ஆய்வு செய்ய அனுப்புறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் பெரிய ட்விஸ்டே. எல்லா மக்களும் இந்த மாதிரி முன் வந்து இவர்கிட்ட இந்த இடத்துல இருக்கிறது நரகம் மாதிரி இருக்கு, எங்களை காப்பாத்திட்டு போயிடுங்கன்னு சொல்ல ரெயின் இந்த மாதிரி அதுல குறிப்பிட்ட 10 பேரை மட்டும் செலக்ட் பண்ணி தான் வந்த பிளேன்லயே கூட்டிட்டு போக முயற்சி பண்ண அங்கதான் இந்த ஹிஸ்டரியவே புரட்டி போடுற மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவம் நடக்குது. இதுக்கு மேல இந்த சின்ன பசங்க இல்ல இந்த மனசளவுல கொஞ்சம் வீக்கானவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கோங்க. இதை பார்த்து கடும் கோபமான ஜிம் ஜோன்ஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் ஆளுங்களை வச்சு அங்க இருந்து தப்பிச்சு போக நினைச்ச 10 பொதுமக்கள் கூடவே லியோ ரெயினையும் அவரோட தலைமையில வந்த அந்த ஒரு டீமையும் தன்னோட ஆளுங்களை வச்சு கொடூரமா சுட்டு கொல்றாரு ஜிம் ஜோன்ஸ். ஒரு அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினரை சுட்டு கொன்னா என்ன நடக்கும்னு ஜிம் ஜோன்ஸுக்கு நல்லாவே தெரியும். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கடவுள் நம்ம எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு, நம்ம இங்க இருக்கிறது இந்த மக்கள் யாருக்குமே பிடிக்கல, சீக்கிரமே நம்ம மோட்சம் அடையணும்னு குழந்தைகள் உட்பட அங்க இருக்க எல்லாத்தையும் சைனைடை இவர் குடிக்க சொல்றாரு. அதை மறுத்தவங்களுக்கு அந்த சைனைட் சிரஞ்சியால அவங்க உடம்புல ஏத்தப்படுது. இந்த கொடூர சம்பவத்துல 918 பேருக்கு மேல அந்த ஒரு இடத்துலயே பிணக்குவியல்களா இறந்து கிடந்திருக்காங்க. விஷயம் தெரிஞ்சு அங்க போன அமெரிக்க அரசாங்கத்துக்கு மிஞ்சினது வெறும் இந்த பிணக்குவியல்கள் தான். ஜோன்ஸ் அவரோட மனைவி இவங்க 2 பேரும் சைனைடை குடிச்சு அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாங்க. ஆனா ஜோன்ஸோட குழந்தைகள் இன்னும் ஒரு சில பேர் அவங்கெல்லாம் இந்த ஒரு இன்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சு இன்னுமே உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, இப்ப நீ மூச்சே விடாம பேசின இந்த உண்மை சம்பவத்துக்கும் இந்த அவுட்லாஸ் 2 கேமுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த கேம்ல ஒரு கட்டத்துல இந்த சுலைவங்நாத் இந்த பிரீச்சர் கொடூரமா தற்கொலை பண்ணி இறந்து போவான். இவன் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியே வரும்போது அந்த கிராமத்துல இருந்த மக்கள் எல்லாரும் இறந்து பிண குவியல்களா இருந்திருப்பாங்க. இந்த ஜிம் ஜோன்ஸ் மேசக்கர் 1955 இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கேம்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு இந்த கேமோட டெவலப்பர்ஸ் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. இந்த கேமே ப்ளே பண்றதுக்கு பயங்கர மைண்ட் டிஸ்டர்பிங்கா தான் இருக்கும். இப்போ இந்த விஷயத்தை கேட்கிறப்போ இன்னுமே அதுக்கு மேல மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுது. இந்த ஒரு வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போற கேம் கிரானி. எல்லாரும் இதை ஒரு சாதாரணமான மொபைல் கேம் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம். என்னதான் இந்த ஒரு கிரானி ஆரம்பத்துல ப்ளே பண்றதுக்கு ஒரு பயங்கரமான பசில் ஹாரர் கேமா இருந்தாலும் போக போக நம்ம பசங்க எல்லாரும் இந்த கேம்ல இருக்க அந்த கிரானியை வச்சு பயங்கரமா ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த கேம்ல நீங்க ஒரு கொடூரமான கிரானி வீட்ல மாட்டிப்பீங்க. அந்த கிரானி கண்ணில் சிக்குனீங்கன்னா உங்களை ஒரேடியா மண்டையில அடிச்சு அது படுக்க போட்டுரும். இந்த கிரானியை இந்த கேம்குள்ள ஒரு கொடூரமான கேரக்டரா நமக்கு காட்டியிருப்பாங்க. ஆனா இந்த கேம்ல இருக்க தாய் கிழவி மாதிரி உண்மையாவே ஒரு பேய் கிழவி இருந்திருக்கு. ரஷ்யாவை சேர்ந்த டமோரா சாம்சோனோவா. பாக்குறதுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்க இந்த ஒரு கிரானியோட கதையை கேட்டா இந்த மாதிரி ஆடி போயிருவீங்க, அலறி போயிடுவீங்க. இந்த கிரானியோட வீட்டை சுத்தி இருக்கிற அந்த சின்ன பசங்களா இருக்கட்டும் இல்ல பெரியவங்க, இவங்க எல்லாத்தையும் வாங்க பழகலான்னு இந்த கிரானி தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கு. சரி, பாட்டி தானே ஆசையா கூப்பிடுறாங்கன்னு நிறைய பேர் இந்த கிரானிய நம்பி போக அக்கம் பக்கத்துல இருக்க நிறைய பேர் இந்த மாதிரி தொடர்ந்து காணாம போயிருக்காங்க. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிற சிசிடிவி கேமராவையும் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அங்கதான் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான விஷயம் தெரிய வந்திருக்கு. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இந்த கிரானியோட வீட்டுக்குள்ள போன யாருமே திரும்ப வெளியே வரவே இல்லை. ஆனா இந்த கிரானி மட்டும் அடிக்கடி கையில சாக்கு பையோட அப்போ அப்போ வெளியே போயிட்டு வந்திருக்கு. இங்க இருந்து தான் போலீஸ் இந்த கேஸை தீவிரமா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் கிரானி கையில கொண்டு போன அந்த பைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்த போலீஸ்க்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா தலை, கை, கால்னு கொடூரமா வெட்டப்பட்டிருந்த மனித உறுப்புகள் அந்த பைக்குள்ள இருந்துச்சு. எங்க இருந்து சந்தேகத்துல இந்த டமாராவோட வீட்டுக்குள்ள போன போலீஸ் ஆபீசர்ஸ் அந்த வீட்டுக்குள்ள விதவிதமான கத்தி, கடப்பாரன்னு நிறைய சாமான்களை பார்த்திருக்காங்க. எங்க இருந்து தான் போலீஸ் இந்த டமாரா சாம்சோனோவா இந்த கிழவிய கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. அங்கதான் இந்த கிழவிக்கு இந்த பிளாக் மேஜிக் மேலெல்லாம் அதிகமான நம்பிக்கை இருந்தனாலையும் அதுக்காக தான் இந்த ஆளுங்களை பலி கொடுத்ததாகவும் அவங்களோட உடல் உறுப்புகளை இந்த மாதிரி தானே சமைச்சு சாப்பிட்டதாகவும் இந்த ஒரு கிழவி சொன்னது மட்டும் இல்லாம டைரியிலையும் குறிப்பா எழுதி வச்சிருக்கு. இது உண்மையாவே தாய் கிழவி இல்லடா, பேய் கிழவி. இத சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. இந்த டைரியை வாசிச்சவனுங்க நிலைமையை நினைச்சாதான் கொஞ்சம் பரிதாபமா இருக்கு. உண்மையாவே இந்த டமாரா சாம்சோனோவா இந்த கிழவிய அடிப்படையா வச்சுதான் இந்த கிரானி கேமுக்குள்ள இந்த ஒரு கிரானிய உருவாக்கியிருப்பானுங்க.
இந்த ஒரு வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போற கேம் ரெசிடென்ட் ஈவில் 8 வில்லேஜ். இது ஒரு சர்வைவல் ஹாரர் கேம். இந்த கேம்ல என்னதான் விதவிதமா ரகரகமா இந்த மான்ஸ்டர்ஸ், வேம்பயர்ஸ்னு நிறைய வினோதமான கொடூரமான ஜந்துக்கள்லாம் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல உள்ள ஒரு கொடூரமான லேடி தான் டிமிஸ்ட்ரெஸு, இந்த கேமோட ஒரு முக்கியமான வில்லி. இந்த ஒரு கேரக்டரை கேம்ல சும்மா வைக்கணுமேனு வைக்காம ரியல் லைஃப்ல வாழ்ந்த ஒரு உண்மையான கேரக்டரை வச்சுதான் இந்த ஒரு டிமிஸ்ட்ரெஸுவை உருவாக்கியிருப்பானுங்க. சரியா 1560 காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு ஹங்கேரியன் நோபல் உமன் தான் இந்த ஒரு எலிசபெத் பாத்தோரி. இவங்களுக்கு இந்த மாதிரி பிளடி கவுண்டஸ்னு இன்னொரு பேரும் இருக்கு. நூத்துக்கணக்கான உமன்ஸை சரியா 1590ல இருந்து 1610 வரைக்கும் கொடூரமா டார்ச்சர் பண்ணி நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமா கொன்னு அந்த பொண்ணுங்களோட ரத்தத்தை எடுத்து அதுல இவங்க டெய்லி தலைக்கு குளிச்சிருக்காங்க. எதுக்குன்னா தனக்கு வயசே ஆகக்கூடாது அப்படின்னு. எவ்வளோ ஒரு கொடூரமான செயல். வயசே ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளோ கொடூரமாக இறங்குவாங்க. அந்த டைம்ல நிறைய பேர் இந்த மாதிரி சொன்னது என்னன்னா, இவங்க உண்மையாவே ஒரு வேம்பேர் அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த டைம்ல நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் தெரிய வந்து அப்போ உள்ளவங்க இந்த ஒரு எலிசபெத் பேத்தோரிய ஜெயில தூக்கி போட கொஞ்ச நாள்ல மர்மமான முறையில இவங்களும் ஜெயிலுக்குள்ளேயே இறந்து போயிடுறாங்க. அங்க இருந்து தான் இந்த ஒரு எலிசபெத் பாத்தோரி 300க்கு மேல இளம்பெண்களை கொடூரமா கொன்னிருக்கா அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. இதை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த ஒரு கேம்குள்ள இருக்க அந்த ஒரு டிமிட்ரிசு லேடியை உருவாக்கியிருப்பாங்க. ஒரு கட்டத்துல அந்த லேடியும் ஒரு பயங்கர மான்ஸ்டரா இந்த கேம்குள்ள மாறுற மாதிரி எல்லாம் காட்டியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரெசிடென்ட் ஈவில் 8 கேமை எடுத்துக்கிட்டோம்னா இந்த கேம்குள்ள இருக்க அந்த ஒரு கேஸ்டல் அது எல்லாமே இந்த மாதிரி ரியல் லைஃப்ல இருக்க கேஸ்டல் இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கேம்குள்ள உருவாக்கி வச்சிருப்பாங்க. எந்த ஒரு வரிசையில கடைசியா நம்ம பார்க்க போற உண்மை சம்பவத்தை வச்சு உருவாக்கப்பட்ட கேம் தான் LA Noire. இது ராக் ஸ்டார் கேம்ஸ் தயாரிச்ச ஒரு தேர்ட் பர்சன் டிடெக்டிவ் கேம். இந்த கேம்ல நீங்க 1947ல லாஸ் ஏஞ்சலஸ்ல நடக்கிற முக்கியமான குற்றங்களை டிடெக்டிவ் கோல் பிலிப்ஸா நீங்க துப்பு தொலக்கி கண்டுபிடிப்பீங்க. இந்த ராக் ஸ்டார் கேம்ஸை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட கேம்ல இந்த மாதிரி நிறைய ரியல் லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்ஸை கேமுக்குள்ள மிஷன்ஸா வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த எல்ஏ நாயர் கேமுக்குள்ள ரியல் லைஃப்ல நடந்த நிறைய முக்கியமான சம்பவங்களை இந்த கேமுக்குள்ள நீங்க சால்வ் பண்ண போற கேசஸ், அதாவது கேமோட மிஷன்ஸா கொடுத்துருப்பாங்க. அப்படிதான் இந்த கேமுக்குள்ளேயும் ரெட் லிப்ஸ்டிக் மர்டர் அப்படின்னு ஒரு கேஸ் நம்ம கைக்கு வரும். இந்த மிஷன்ல எவனோ ஒருத்தன் ஒரு பொண்ணை கொடூரமா அடிச்சு கொன்னு அந்த பொண்ணோட உடம்புல லிப்ஸ்டிக்கால நிறைய வார்த்தைகளை எழுதி வச்சிருப்பான். இந்த மாதிரியான கொலை சம்பவங்கள் உண்மையாவே நிஜ வாழ்க்கையிலேயே நடந்திருக்கு. சரியா ஜான்வரி 15, 1947ல எலிசபெத் ஷார்ட் அப்படிங்கிற பொண்ணு இதே மாதிரி கொடூரமான முறையில கொல்லப்படுறாங்க. இதை தொடர்ந்து நிறைய பொண்ணுங்க கடத்தப்பட்டு கொடூரமா கொல்லப்பட, இதுக்கப்புறம் ஜெனி பிரெஞ்ச் அப்படிங்கிற இந்த பொண்ணும் கொடூரமா கொல்லப்படுறாங்க. இங்க இருந்து இந்த பொண்ணோட ஹஸ்பண்டை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க, எதை வச்சு அரெஸ்ட் பண்றாங்கன்னா, இந்த ஜெனி இறந்து போறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. விசாரணையில அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் இந்த கொலைய பண்ணல. இன்ன வரைக்கும் இந்த ஒரு கேஸ்ல இந்த பொண்ணுங்களை கொடூரமா கொன்னது யாருன்னு போலீஸ் இது நாள் வரைக்கும் கண்டுபிடிக்கல. இன்னுமே இது ஒரு அன்சால்வ்டு கேஸா தான் இருக்கு. இதுவே இந்த எல்ஏ நாயர் கேம் பக்கம் வந்தோம்னா, இந்த ரெட் லிப்ஸ்டிக் மர்டர் கேஸ்ல அந்த பொண்ணை கொன்னது அவளோட பாய் ஃப்ரெண்ட். இந்த விஷயத்தை நீங்க அவனோட செருப்பு சைஸ், அவன் அடிச்சு கொன்ன அந்த ஒரு வெப்பனை வச்சு அவனை கண்டுபிடிச்சு ஜெயிலில் அடைச்சிருப்பீங்க. கேம்குள்ள நம்ம இந்த கில்லரை கண்டுபிடிச்சாலும் ரியல் லைஃப்ல இந்த கில்லர் இன்னும் சிக்காம நமக்குள்ள ஒருவனாதான் இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கான். ஸோ அவ்வளோதான்ப்பா கேமர்ஸ் இந்த வீடியோ. உண்மை சம்பவங்களை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட முக்கியமான சில கேம்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இதை கேட்டு கண்டிப்பாக கேமுக்கு பின்னாடி இப்படி ஒரு உண்மையான சம்பவம் இருக்கான்னு நிறைய பேர் ஷாக் ஆயிருப்பீங்க. எந்த கேமோட உண்மை ஸ்டோரி உங்களுக்கு கேட்கறதுக்கே பயங்கரமா இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போறப்போ சும்மா போகாம இந்த வீடியோவையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மொக்க கேமர் ஷா. போயிட்டு வரேன், டாடா.